இந்தியாவின் ஸ்டார்ட் அப் நிறுவன தலைநகரமாக விளங்கி வருதுங்க இந்த பெங்களூர் நகரம். இந்த பெங்களூர் நகரம் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து போக்குவரத்து நெரிசல் அதிகமாக காணப்படுதுங்க. இதன் காரணமாக இந்த பெங்களூர் நகரத்தில் இந்த ஸ்கை ஏர் இந்த நிறுவனம் வந்து ட்ரோன் வழியாக பொருட்களை டெலிவரி செய்வதாக இப்போ ஒரு திட்டத்தை கொண்டு வந்துருக்கிறாங்க. அதாவது வெறும் 7 நிமிஷத்தில் நம்ம ஆர்டர் பண்ணோம்னா ட்ரோன் மூலமாக வீட்டுக்கே டெலிவரி வருமாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ஏற்கனவே பார்த்தோம்னா குருகிராம் சொல்லிட்டு இந்த ஊரில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அங்கே பயங்கரமான ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போனதுக்கப்புறம் இப்போ பெங்களூரில் இந்த திட்டத்தை விரிவாக்கமாக கொண்டு வரதா ஸ்கை ஏர் இந்த நிறுவனத்தின் தலைமைச் செயலராக இருப்பவர் தான் அங்கீத் குமார். இவர் தாங்க இந்த ஒரு விஷயத்தை இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாரு பெங்களூரில். இது பெங்களூரில் கொணன்குண்டே மற்றும் இந்த கனகபுரா சாலை பகுதியில் இப்போ முதல் கட்டமாக இப்போ அந்த டெலிவரி நடந்துகிட்ருக்காங்க. ப்ளூ டாட் DTDC மற்றும் இந்த இ-கார்ட் போன்ற எக்ஸ்பிரஸ் நிறுவனங்கள்லாம் வந்து இதன் மூலமாக அந்த ட்ரோன்கள் மூலமாக அந்த பொருட்களை பெற்றுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த நிறுவன தலைவரான அங்கித் குமார் சொல்லியிருக்கிறாருங்க. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 120 மீட்டருக்கு உயரத்துக்கு பரப்புறதுக்கு உண்டான ஒரு உரிமத்தை இந்த நிறுவனம் வாங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இராணுவ தளவாடங்களுக்கு நடுவே செல்றதுக்கு தடையும் விதிக்கப்பட்டிருக்குங்க. இந்த விமான போக்குவரத்துக்கும் எந்த ஒரு இடையூறு இல்லாமல் போக்குவரத்து செல்றதுக்கு ஒருங்கிணைந்த ஒரு ஒப்புதலும் இந்த நிறுவனம் வாங்கியிருக்குங்க. இதன்படி தாங்க இவங்க வந்து இந்த திட்டத்தை பெங்களூரில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ட்ரோன் பார்த்தோம்னா சுமார் 10 கிலோ எடையை வந்து சுமந்து செல்லும்படி இது வடிவமைச்சிருக்கிறாங்க. இது 10 கிலோ வரைக்கும் சுமந்து அந்த டெலிவரி இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு இந்த ஒரு திட்டத்தை செயல்படும் என்று இந்த தலைவர் சொல்லியிருக்கிறாங்க. ட்ரோன் சேவை பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு இமாச்சல பிரதேசம் இந்த மலைப்பாங்கான ஒரு இடத்துலலாம் தொடங்கிட்டாங்களாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு உயிர்காக்கும் மருந்துகள், அத்தியாவசியமான ஒரு மருந்துகளை வந்து இது சீக்கிரம் கொண்டு போகிறதுக்காக இந்த ட்ரோன் வசதி வந்து கொண்டு வந்தது மிக ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. இதை முன்னிட்டு தாங்க இப்போ வந்து பெங்களூரில் இதோட திட்டத்தை வந்து விரிவாக கொண்டு வரதாக இந்த ஸ்கை ஏர் நிறுவனத்தோட தலைவர் அங்கித் குமார் இவர் சொல்லிக்கிறாருங்க. எப்படியோ இதே மாதிரி பல பெருநகரங்களுக்கும் இது கூடிய விரைவில் அது செயல்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இவர் சொல்லிக்கிறாருங்க. இதே போலவே பெங்களூரில் உணவுகளும் டெலிவரி செய்வதற்கு உண்டான திட்டத்தையும் கொண்டு வருவதாக இந்த ஸ்கையர் நிறுவனத்தின் தலைவரான அங்கித் குமார் சொல்லியிருக்கிறாருங்க.